பீகாரில் NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி, கருத்துக் கணிப்புகள் வெளியீடு. செவ்வாய்க்கிழமை மாலை வெளியிடப்பட்ட பல கருத்துக் கணிப்புகள் Exitpolls பீகாரின் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலுவான வெற்றி கிடைக்கும் என கணித்துள்ளன. மாநிலத்தின் அரசியல் முக்கியத்துவத்தையும் மீறி இந்திய பங்குச் சந்தைகளில் இதனால் பெரிய தாக்கம் ஏற்படாது என சந்தை நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சி ஜனதா தள் கூட்டணி 243 இடங்கள் கொண்ட சட்டமன்றத்தில் 133 முதல் 167 இடங்கள் வரை வெல்லும் என 9 முக்கிய கருத்துக் கணிப்புகள் கணித்துள்ளன. எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான மகாகட்பந்தன் கூட்டணி 70 முதல் 102 இடங்கள் வரை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. பெரும்பான்மைக்கான குறைந்தபட்ச இலக்கு 122 இடங்களாகும். முக்கிய கருத்து கணிப்பு முடிவுகள். மேட்ரிஸ் NDAவுக்கு 147 முதல் 167 வரை என மிகப்பெரிய வெற்றி என கணிப்பு வெளியிட்டுள்ளது. தைனிக் பாஸ்கர் NDAவுக்கு 145 முதல் 160 இடங்கள். பீப்பிள்ஸ் பல்ஸ் மற்றும் பீப்பிள்ஸ் இன்சைட் NDAவுக்கு 133 முதல் 159 இடங்கள். பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான புதிய ஜன சுராஜ் கட்சி 0 முதல் 3 இடங்கள் வரை பெறும் என பெரும்பாலான கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு செவ்வாய்க்கிழமை முடிவடைந்தது. இதில் 67.14% என்ற சாதனை வாக்காளர் சதவீதம் பதிவானது. இதற்கு முன் நவம்பர் 6 அன்று நடந்த முதல் கட்ட வாக்குப்பதிவில் 65.08% வாக்காளர்கள் பங்கேற்றிருந்தனர். வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14 அன்று நடைபெற உள்ளது. பீகார் மாநிலம் இந்திய பாராளுமன்றத்தின் மொத்த லோக்சபா இடங்களில் சுமார் 7% மட்டுமே கொண்டிருந்தாலும் இதன் முடிவுகள் பங்குச் சந்தை மீது குறைந்த தாக்கமே ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். எக்ஸிட் போல் முடிவுகள் வெளிவந்த பின்பும் கிஃப்ட் நிப்டி குறியீடு நிலைத்திருந்தது. பொனான்சா நிறுவனத்தின் ஆய்வாளர் அபினவ் திவாரி கூறியதாவது: பெரும்பாலான முதலீட்டாளர்கள் NDA வெற்றியை ஏற்கனவே எதிர்பார்த்துள்ளனர். தற்போது பங்குச் சந்தைகள் மாநில அரசியல் காரணிகளால் அல்ல, உலகளாவிய மற்றும் தேசிய பொருளாதார நிலைகளால் பாதிக்கப்படுகின்றன. ஆனால் எதிர்பாராத முடிவு ஏற்பட்டால் குறுகிய கால அதிர்வுகள் பீகாரைச் சேர்ந்த நுகர்வோர் பொருட்கள் மற்றும் அடிகட்டமைப்பு பங்குகளில் தோன்றலாம் என்றார். ஜியோஜித் இன்வெஸ்ட்மென்ட்ஸ் நிறுவனத்தின் முதலீட்டு நிபுணர் வி. கே. விஜயகுமார் கூறினார். NDAவின் தீர்மானமான வெற்றி ஒரு நேர்மறையான மனோபாவத்தை உருவாக்கலாம். ஆனால் இது தற்போதைய சந்தை போக்கை மாற்றாது. சந்தை தற்போது ஒருங்கிணைப்பு கட்டத்தில் உள்ளது. வருமான வளர்ச்சிக்கான நம்பிக்கையால் ஆதரிக்கப்பட்டாலும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் தொடர்ந்த விற்பனை காரணமாக புதிய உச்சங்களை எட்ட முடியவில்லை. எக்கனாமிக்ஸ் ரிசர்ச் நிறுவனத்தின் நிறுவனர் ஜி. சொக்கலிங்கம் கூறியதாவது: 2029ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலுக்கு நெருக்கமான சட்டமன்ற முடிவுகள் தான் பங்குச் சந்தையில் உண்மையான தாக்கம் ஏற்படுத்தும். தற்போதைய பீகார் தேர்தல் அதற்கு சமம் அல்ல. நவம்பர் 11 அன்று வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் இந்திய பங்குகளை 803 கோடி மதிப்பில் விற்றுள்ளனர். இதுவரை 2025ஆம் ஆண்டில் மொத்தமாக 2.4 லட்சம் கோடி மதிப்புள்ள பங்குகளை விற்றுள்ளனர். மோதிலால் ஓஸ்வால் நிறுவனத்தின் ஆய்வு தலைவர் சித்தார்த்தா கெம்கா கூறினார். அடுத்த சில நாட்களில் பங்குச் சந்தை திசை நிறுவனங்களின் வருமான முடிவுகள் மற்றும் அமெரிக்கா இந்தியா வர்த்தக பேச்சுவார்த்தைகளால் தீர்மானிக்கப்படும். மாநில தேர்தல் முடிவுகள் அதற்கு மிக குறைந்த தாக்கம்தான் அளிக்கும் என்றார்.